ஆக்சுவலா நமக்கு எந்த நன்மையும் பெறத்துக்கும் சுயமா தகுதியே கிடையாது. நாம் வந்து நித்திய நித்தியமாய் மரணத்தை அனுபவிக்க வேண்டியவர்கள் ஆக்சுவலா. ஆனா கிருபையாய் நம்முடைய தெய்வம் நமக்காக வானத்திலிருந்து பூமி வரைக்கும் வந்து உயிரையே கொடுத்து ரத்தத்தையே சிந்தி நம்மளை விடுவித்து விட்டார். அவர் இப்படி விடுதலை ஆக்குனதுனால, அவர் விலை செலுத்திட்டதுனால இனி நான் என் பாவத்துக்கு எந்த விலையும் செலுத்த தேவை இல்லை. சொல்ல போனா சுவிசேஷம் அதுக்கப்புறம் என்ன சொல்லுது? ஆபிரகாமின் ஆசீர்வாதத்தை தரேன்றார். ஆக்சுவலா என் பாவத்துக்கு நான் விலை செலுத்தி இருக்கணும். இப்ப என்ன பண்றாரு? எனக்காக போய் விலையை செலுத்திட்டு அவர் என்ன சொல்றாரு? எனக்கு தகுதியே இல்லாத பெரிய ஆசீர்வாதத்தை கொடுக்குறேன்றாரு. எங்கிருந்து வந்தோம் என்பதை மறந்து விடக்கூடாது. எவ்வளோ பாவத்தின் சேற்றுல கடந்தோம் என்பதை மறந்து விடக்கூடாது. எவ்வளோ மேல போனாலும் எங்கிருந்து வந்தோன்றத மறந்துடவே கூடாது. நமக்கா சுயமா எந்த தகுதியும் இல்லைன்றத மறந்துடவே கூடாது. நம்மகிட்ட இருக்கிற ஒவ்வொரு நன்மையும் கடவுளுடைய சுத்த கிருபை, சுத்த கிருபை.